எல்லாருக்கும் வணக்கம். என்ன நாங்க எல்லாரும் சேர்ந்து வந்திருக்கோமே நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க. காரணம் இருக்கு. நம்ம சேனலோட சப்ஸ்கிரைபர் சாந்தி அக்கா அவங்களோட மகளுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். அவங்க மகளோட பேர் சஞ்சனா, ஏழு வயசு ஆக போகுது. நாங்க ஃபேமிலியோட வந்து விஷ் பண்ணணும்னு அவங்க ஆசைப்பட்டு கமெண்ட் செக்ஷன்ல வந்து கேட்டாங்க. அவங்க கேட்டது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சஞ்சனா. ராமகிருஷ்ணா, என்ன என்னைய பார்த்துட்டு இருக்க? பாப்பாக்கு விஷ் பண்ணு.
சரி கையிலு, இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சஞ்சனா.
பாப்பா, நீ எப்பவும் ஹாப்பியா இருக்கணும். அம்மா அப்பா பேச்ச கேட்டு நடக்கணும், சரியா?
அம்மா அப்பா அத்தை மாமா எல்லாரும் விஷ் பண்ணுங்க. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நம்ம சேனலோட சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் எல்லாரும் சஞ்சனா பாப்பாக்கு இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷன்ல விஷ் பண்ணுங்க. எல்லாருக்கும் நன்றி. எங்களுக்கு நீங்க ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்படியே எப்பவும் சப்போர்ட் பண்ணுங்க.
கையிலு, இதுவும் சொல்லு.
என்ன ராமகிருஷ்ணா?
நிறைய பேர் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க எல்லாரையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு.
சரி ராமகிருஷ்ணா. உறவுகளே, உங்க எல்லாருக்கும் எங்க கதை ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். எங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க வீடியோ போட்டது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
தினமும் ராத்திரி ஒன்பது மணிக்கு எங்களுடைய வீடியோ வந்துடும். மறக்காம பாருங்க. ஒரு சின்ன வேண்டுகோள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
இவ்வளவு நேரம் பொறுமையா இருந்து கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. வாங்க இன்னைக்கு எபிசோட் பார்க்கலாம். என்ன ராமகிருஷ்ணா, வேலைக்கு கிளம்பிட்டியாங்க?
ஆமாம்மா.
இன்னைக்கு ஒரு நாள் இருந்துட்டு நாளைக்கு போக வேண்டியதானே?
இல்லம்மா, ரைஸ் மில்ல வேலை பார்க்க ஆள் இல்ல, அதனாலதாம்மா போகணும்.
என்ன ராமகிருஷ்ணா பேசுற?
நம்ம ரைஸ் மில்ல நம்ம தானம்மா பாத்துக்கிடணும்.
ஏன்டா உன் மாமனார் எங்க?
இருக்காங்கம்மா, அவருக்கு துணையா நான் நிக்கணும்ல.
சரி ராமகிருஷ்ணா, அப்புறம்
நேராயிட்டுமா, நான் கிளம்புதேனே, போயிட்டு வரேன்.
சரிடா. ராமகிருஷ்ணா கிட்ட கேட்கலாம்னு நினைச்சா இவன் பாட்டு போயிட்டு இருக்கானே. சரி,
ஏ வள்ளியம்மா, உன் மகனுக்கு சாந்தி முகூர்த்தம்லாம் நல்ல முறையில் நடந்துச்சா?
எனக்கு என்னமா தெரியும், என்கிட்ட கேட்க?
உன்கிட்ட தானே கேட்கணும் உன் மகனை பத்தி. நீ அவன்கிட்ட கேட்கலையாமோ? இல்ல அவட்ட கேட்டுக்க வேண்டியதானே? உன் மருமக தான் நல்லா பேசாளே, அவட்ட நீ கேட்டுக்க வேண்டியதானே?
இதை ஏமா போய் கேட்பவ? கொஞ்சம் பெரிய மனுஷன் மாதிரி பேசுமா.
நீங்க பெரிய மனுஷி, நாங்க பெரிய மனுஷி தானே பேச மாட்டோம். என்ன
அதானே உண்மை. பிறகு இதை போய் கேட்க சொல்லுதியே, கூறுகட்டத்தனமா.
சரி, நல்ல முறையில நடந்தா என்னன்னு நமக்கு தெரியணும்ல. நீ சந்தோஷமா இருக்கா என்னன்னு தான் கேட்கேன்.
அதெல்லாம் சந்தோஷமா இருந்திருப்பாவ.
இருக்கும் இருக்கும், சத்தமே கேட்கல.
என்னமா சொன்ன? சத்தம் கேட்கலையா?
ஆ, அப்படி இல்ல, என் நேரம் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்களே, நேற்று சத்தம் கேட்கலையேன்னு கேட்டேன்.
அப்ப இதே தான் நீ காது கொடுத்து கேட்டுட்டு இருக்கியா? அப்ப அவன் என்ன சண்டை போட்டுட்டே இருக்கணுமோ?
இவ்வளவு நாள் சத்தம் கேட்டுச்சே, நேற்று கேட்கலையேன்னு தான் கேட்டேன். அதுக்கு ஏன் நீ கோவப்படுத?
ஆண்டி வாமா சக்தி, கையில எங்க? அவ சாப்பிட்டுட்டு இருக்காமா. லேட் ஆயிட்டு ரைஸ் மில்க்கு போகணும். சாப்பிட்டு போமா, இப்போ வருவா. சரி ஆண்டி, நான் வெயிட் பண்றேன். நீங்க சாப்பிடுறியா? நான் கொண்டு வரட்டா? இல்ல வேண்டாம் ஆண்டி, நான் ஏற்கனவே சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். சரிம்மா. ராமகிருஷ்ணா எங்க? அவன் காலையில ரைஸ் மில்க்கு போயிட்டானே. ஓ அப்படியா? கையில் வந்துட்டா. என்னம்மா சாப்பிட்டியா? ஆமாத்த சாப்பிட்டேன். ராமகிருஷ்ணா சாப்பிட்டானா? இல்லம்மா, அவன் சாப்பிடல. சாப்பிடலையா?
நல்ல மரியாதை, புருஷனுக்கு நல்ல மரியாதை கொடுக்கா.
என்னத்த சொல்றீங்க? ஆமாம்மா, அவன் ஒரு நாள் சாப்பிட மாட்டான் காலையில. அப்படி இருக்கக்கூடாதுல அத்தை, காலையில சாப்பிட்டுறணும்ல. காலையில சாப்பாடுன்னு எதுக்கு வச்சிருக்காங்க? வயிற்றுல ஒன்றும் இல்லைன்னா எதுக்காகவும் அவன் இப்படி சாப்பிடாம இருந்தா? என்னம்மா பண்ண, அவன் ஒரு நாள் சாப்பிட மாட்டான், வேலை வேலைன்னு ஓடிடுவான்.
ரைஸ் மில்ல வேற ஆள் இல்லையாமே, அதனால தான் வேக வேகமாக கிளம்பிட்டான். என்னத்த சொல்றீங்க? ரைஸ் மில்ல ஆள் இல்லை, இப்போ வேலையில இவன் தானே பார்க்கணும். மூட சமைக்கிறதுக்கும் தெம்பு வேணும்ல அத்தை. இனிமே அப்படி இருக்கக்கூடாது. நான் வந்துட்டேன் அத்தை. டெய்லி காலையில் அவனை சாப்பிட்டு போக சொல்லுவோம். ஒரு வேளை நேரம் ஆயிட்டு அதனால சாப்பிட்றதுக்கு டைம் இல்லை அப்படின்னா என்கிட்ட கொடுத்துருங்க, நான் சாப்பாடு கொடுத்துருந்தேன் அவனுக்கு. சரியா அத்தை? சரிம்மா. இன்னைக்கு அவனுக்கு சாப்பாடு டிஃபனில் தந்துருங்க, நான் கொண்டு போய் கொடுத்துருந்தேன். ஆ நான் கொண்டாரேம்மா. சரி அத்தை, நான் வெயிட் பண்ணுறேன்.
என்ன பாசமழை பொழியுதா உன் புருஷன் மேல?
ஏ கிழவி, ஏன் புருஷன் மேல நான் பாசம் கட்டுறேன், உனக்கு என்னவா?
ஒன்னும் இல்லம்மா, நீ பாசத்தை காட்டு உன் புருஷன் மேல. திடீர் பாசம் காட்டுறது தானே நம்ப முடியல, அதான் கேட்டேன்.
என் நேரம் அப்படிதான் இருப்பாங்களோ? என்னம்மா என்னக்கு சத்தம்? பாருங்க இந்த பாட்டி தான். என்னம்மா பண்ணாவா? என் புருஷன் மேல நான் பாசத்தை ரொம்ப பொழியுதேன் அப்படின்னு சொல்றாங்க. என் நேரம் மாத்த சண்டை போட்டுட்டே இருப்பேன். நாங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறது உங்களுக்கு பொறுக்கல போல. சரிம்மா, அவளை நான் பாத்துக்கிறேன். நீ டிஃபன் புடி. என்னத்த இவ்வளவு பெரிய கேரியர்? நான் நினைச்ச ஒரே ஒரு டிஃபன் பாக்ஸ் தருவீங்கன்னு. இதுல காலையில சாப்பாடும் இருக்கு, மத்தியானத்துக்கும் ரெண்டு பேருக்கும் சாப்பாடு வச்சிருக்கேன். ரெண்டு பேரும் சாப்பிடுங்க. சரி அத்தை, போயிட்டு வரேன் அத்தை. சரிம்மா, பார்த்து போயிட்டு வா. சரி அத்தை, வா சக்தி போலாம். சரி கையில போயிட்டு வரேன் ஆண்டி. சரிம்மா.
வள்ளியம்மா ஓண்ட சொன்னால ஏன்ட்ட சொல்லிட்டு போறா பத்தியா?
எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டாமா போவாவ? வேலைக்கு தானமா போறா? எங்கேயோ ஊருக்கு போற மாதிரி சொல்லிட்டு போல சொல்லிட்டு போலன்னு இருக்கேன்.
ஏண்டி ஓண்ட சொல்லிட்டு போறாள், அதான் கேட்டேன். நான் ஒரு பெரிய மனுஷன் குதிச்சுக்கிட்டு இருக்கேனே, போயிட்டு வர மாட்டேன்னு சொன்னா அவ என்ன குறைஞ்சா போயிருவா?
விடுமா அந்தாக்கல, எப்ப பார்த்தாலும் புலம்பிக்கிட்டே இருக்க. அம்மா நீ என்ன சொன்ன அவகிட்ட? அவ உன்கிட்ட கோவப்பட்டால?
அவ புருஷன் மேல பாசத்தை பொழியிற மாதிரி நடிக்கா.
நீ கண்டியா அவன் நடிக்கானு சும்மா என்னமோ பேசிக்கிட்டு இருக்க.
ஏடி அவ நடிக்கான்னு உனக்கு தெரியலையாவும்? ஒரு ராத்திரில அவ மாறி இருப்பாளோ?
எம்மா அவன் மாறி இருப்பா? அவங்களுக்கு அது என்ன நாள், அதனால மாறி இருப்பா.
சந்தோஷமா இருந்தாலும் நீ சொல்ல வர.
அதை சொல்லிதான் தெரியணுமாங்க? அவன் நடந்துக்கிறதுல எனக்கு தெரியலையாங்க.
நீ எல்லாம் தெரிஞ்சவமா, உனக்கு எல்லாம் தெரியும்.
வேற என்ன எனக்கு தெரியாதாங்க? நானும் குடும்பத்தை நடத்தி தானே கொண்டு வந்துட்டு இருக்கேன்.
நல்லா நடத்தணுமா குடும்பம்?
உன்னையோட நான் நல்லா தான் நடத்துறேன்.
ம் சொல்லுவம்மா சொல்லுவேன். உன் பேச்செல்லாம் கேட்டு நாங்க வந்து கிடக்கம்ல, நீ சொல்லத்தான் செய்வ.
ராணி, ராணி,
என்னங்க சொல்லுங்க.
நாளைக்கு கடை திறக்கலான்னு இருக்கேன். அதான் டவுனுக்கு போய் சாமான் எல்லாம் வாங்கிட்டு வந்துருந்தேன்.
சரிங்க. ராமகிருஷ்ணா,
நான் வந்துட்டேன் கையில. என்ன கையில கூப்பிட்ட?
காலையில சாப்பிடாம வந்துட்டியா?
நான் எப்பவுமே தான் சாப்பிட மாட்டேன்.
இனிமே அப்படி சாப்பிடாம இருக்காத, வா வந்து சாப்பிடு வா.
இல்ல கையில, எனக்கு காலையில சாப்பிட்டு பழக்கம் இல்லை.
இனிமே பழகிக்கோ. நான் வந்துட்டேன்ல, இனிமே பழகிக்கோ. சரியா ராமகிருஷ்ணா?
சரி கையில, பழகிக்கிறேன்.
சரி வா, வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வேலை பாரு.
ம் சரி.
என்ன சக்தி நடக்குதுங்க?
வாங்க அங்கிள். கயல் ராமகிருஷ்ணாக்கு சாப்பாடு கொண்டு வந்து சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கா.
ஓ, என் பொண்ணு இவ்வளவுக்குள்ள மனசு மாத்திட்டாளா?
ஆமா அங்கிள், இப்படி வாரமா சாப்பாடு வாங்கிட்டு வர அவனுக்காக. காலையில அவன் சாப்பிடாம வந்துட்டானோ.
ஓஹோ, சரிதான். என் பொண்ணு இவ்வளவுக்குள்ள மாத்திட்டாளா? பார்க்கவே சந்தோஷமா இருக்கலாம் சக்தி.
ஆமா அங்கிள்.
கிருஷ்ணவேணி கிட்ட சொல்லணும்.
ம் சாப்பிடு, என்ன பார்த்துட்டு இருக்க?
ஆ சாப்பிடுறேன் கையிலு. சாப்பாடு நல்லா இருக்கு கையிலு.
ம் நல்லா தான் இருந்துச்சு, நானும் சாப்பிட்டேன். அத்தை பண்ணியிருக்காங்க.
ஓ அப்படியா?
போதுமா? இன்னும் ரெண்டு இட்லி வைக்கட்டா?
இல்ல இல்ல போதும் கையிலு.
ஓ அப்படியா, சரி. மத்தியானம் சாப்பாடு கொடுத்துட்டு இருக்காங்க அத்தை. மத்தியானம் சாப்பிடுவோம் ரெண்டு பேரும்.
சரி கையிலு.
என் பொண்ணு என்னமா கவனிச்சுக்கிறா அவ புருஷனை?
சரி கையிலு, நான் போறேன், வேலை ரொம்ப கிடக்கு.
சரி ராமகிருஷ்ணா, மறக்காம சாப்பிட வந்துரு, நான் உனக்காக வெயிட் பண்றேன்.
சரி கையிலு.
எப்போ வந்தீங்க?
மருமகனுக்கு சாப்பாடு பரிமாறிட்டு இருந்தியே, அப்பவே வந்துட்டேன்.
ஓ அப்படியா, காலையில சாப்பிடாம வந்துட்டாரு. அதான் அத்தையிட்ட கேட்டு சாப்பாடு வாங்கிட்டு வந்து அவருக்கு கொடுத்துருக்கேன். உழைக்கிற மனுஷங்களாப்பா.
சரிதான் கையில.
நீங்களும் சாப்பிட்றீங்களா? காலையில சாப்பாடு சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேம்மா.
சாப்பிடலன்னா சாப்பிடுங்கப்பா, இட்லி நிறைய இருக்கு. அவர் மூணே மூணு இட்லி தான் சாப்பிட்டாரு.
இல்லம்மா வேண்டாம், வயிறு நிறைஞ்சிருக்கு, அதை விட மனசு நிறைஞ்சு போயிருக்குமா.
சரிப்பா, மத்தியானம் சாப்பாடு கொடுத்து தான் விட்டுருக்காங்க அத்தை. நாங்கள் சாப்பிடும்போது நீங்களும் வந்து சாப்பிடுங்கப்பா. சாப்பாடு இல்லையே நினைக்காதீங்க, அத்தை நிறையவே சாப்பாடு கொடுத்து விட்டுருக்காங்க.
சரிம்மா வரேன்.
சந்தோஷம்ப்பா.
காசு சரியா இருக்கான்னு பாத்துக்கோங்க.
எல்லாம் சரியாதான் இருக்கு.
சரி நான் போயிட்டு வரேன்.
சரி தம்பி.
வெற்றி மாதிரி இருக்கு.
வெண்டைக்காய் ஒரு கிலோ தாங்க.
வெற்றி?
அண்ணே நீங்களா?
ஆமா வெற்றி, எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேனே. ராணி மைனி எப்படி இருக்காவ? பிள்ளைலாம் எப்படி இருக்கு?
எல்லாரும் நல்லா இருக்காவ. உங்க வீட்டுல எல்லாரும் எப்படி இருக்காவ?
நல்லா இருக்காவனே. எவ்வளவு நாளாச்சுன்னு உங்களை பார்த்து. திவ்யாவோட சடங்குக்கு வந்தோம், அதுக்கப்புறம் உங்களை பார்க்கவே முடியல. மைனியை கூட்டிட்டு ஒரு நாள் வீட்டுக்கு வாங்க.
சரி தம்பி வாரோம்.
சரிண்ணே. அத்தையை பாத்தியலா? அத்தை எப்படி இருக்காவ?
அவியலை பார்க்கவே இல்லை வெற்றி. அவியலை பார்த்தே ரொம்ப வருஷம் ஆச்சு. அவிய தான் வெளியே வரதே இல்லையே.
பார்க்கணும்லாண்ணே நீங்க?
போனாலும் பேச மாட்டாவ.
போன்லயாவது அவ எப்படி இருக்காவன்னு விசாரிக்கலாம்லானே.
ராணி எப்பமாவது போன் பேசுவா.
ஓ சரி சரிண்ணே.
உங்க அப்பா அம்மாலாம் எப்படி இருக்காவ?
நல்லா இருக்காவனே. அவிய பழைய வீட்டுல தனியா இருக்காவனே. எல்லாருக்கும் கல்யாணம் முடிச்சிட்டு அவ அவ குடும்பத்தை பார்க்கான், அம்மா அப்பாவை பார்க்க முடியல. அதான் அவிய ரெண்டு பேரும் தனியா சோறு போய் சாப்பிடுதாவ.
சரி தம்பி, வயசான காலத்துல நம்ம தானே பாத்துக்கிடணும். நீங்க பாத்துக்கோங்க அவியலை. தாய் தகப்பனை அப்படி விடக்கூடாது தம்பி.
சரிண்ணே. மைனி பிள்ளைகள் எல்லாம் கேட்டதா சொல்லுங்க. ஒரு நாள் வீட்டுக்கு வாங்க.
சரி தம்பி, கிளம்புறியோ?
ஆமாண்ணே, என்ன காய்கறி வாங்கிட்டு கிளம்ப வேண்டியதானே. வேற என்ன மார்க்கெட்ல வேலை?
சரி தம்பி, என்ன வேலை ஓடுதோ?
ஆட்டோ ஒன்று வாங்கி ஓட்டுதானே.
என்ன தம்பி சொல்லுத, ஆட்டோ ஓட்டுதியா? நீ இட்லி கடை தானே போட்டிருந்த முன்னாடி?
ஆமாண்ணே, இட்லி கடை தான் போட்டிருந்தேன்.
வருமானம் வரலையாங்க?
அதுல எல்லாம் நல்ல காசு பார்க்கலானே. ஆனா நான் ஒத்தியில நிக்கணும். அதாம்ண்ணே என்னால பார்க்க முடியல, வயசு வேற ஆயிட்டுல. உடம்புல பிடிச்சதும் யாரை கடிக்கலாம்னு தோணுது பாத்துக்கோங்க. வீட்டுல ஒரே சண்டை, அதனால தானே ஒரு ஆட்டோ வாங்கி ஓட்டுதேன்.
ஆள் வச்சு பார்க்க வேண்டியதானே? இட்லி கடையில தானே வருமானம் அதிகமா வரும்.
நீங்க சொல்றது சரிதானே. வேலைக்கு ஆள் கிடைக்க மாட்டேங்கண்ணே. கிடைச்சாலும் ஆயிரம் ரூபாய் கேட்கணும், ஆயிரத்துக்கும் மேல கேட்கணுவேன். அவன்கிட்ட ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டா நம்மளுக்கு என்னென்ன மிஞ்சும்? வீட்டுல பொம்பளையிலும் வேலை செய்ய வேண்டியிருக்கு. அவியலுக்கு எதுக்கு கஷ்டத்தை கொடுப்பானே? வேலை கொடுத்தாலும் மூக்கால அழுது தொலைதழுவேன். அதனாலதாம்ண்ணே ஆட்டோ வாங்கி ஓட்டுது.
ஒரு வேலையா பார்க்கணும் தம்பி. இப்படி மாறிக்கிட்டே இருந்தா கஷ்டமா தானே இருக்கும்.
என்னென்ன செய்ய, பேர் தானே வெற்றி. ஆனா வாழ்க்கையிலனா வெற்றி அடைய முடியல, கஷ்டமா இருக்குண்ணே.
அதுக்கு தான் தம்பி ஒரு வேலையை பார்க்கணும்னு சொன்னேன்.
சரிண்ணே, இப்போ இந்த வேலை நல்லா தான் போய்கிட்டு இருக்கு.
சரி தம்பி, சந்தோஷம்.
இவ்வளவு விஷயம் நடந்திருக்கா? ராணி அண்ணி ஒரு வார்த்தை சொல்லலையே எங்ககிட்ட.
ராணி அக்கா இப்போ எங்க வெளியே வாரா? அந்த பிள்ளை லீவ்ல இருக்கும்ல, அதனால வெளியே வராம கிடக்கா. எதுனாலும் பார்த்து பார்த்து திவ்யாக்கு அது பிடிக்கும் இது பிடிக்கும் அப்படின்னு செஞ்சுக்கிட்டு இருக்கா.
ராணி அக்காவுக்கு தெரியும்லாக்கா, பிள்ளைக்கு இன்னும் கொஞ்ச நாளையில கல்யாணம் முடிய போகுது. அதான் அவளுக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு கொடுக்காவ போல.
இருக்கும் இருக்கும்.
அண்ணி, ராணி அண்ணிக்கு ஃபோன் பண்ணீங்களா?
ராணி அக்கா வரேன்னு சொன்னாவ நாத்து.
சரி அண்ணி.
என்ன ராணி அக்கா வந்துட்டா.
என்ன என்னைய பத்தி தான் பேசிட்டு இருக்கீங்களா? ஆமா அண்ணி, உங்களை தான் தேடணும். திவ்யாக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு குடிக்கலாமே வீட்டிலே இருந்து. அதனாலதான் நீங்க வெளியவே காணோம் பத்மானி சொல்லிட்டு இருந்தாவ.
அப்படி இல்லை நாத்து.
பிறகு
அவரும் கடை திறக்காம வீட்டிலே இருக்காரு. அவருக்கும் பேச்சு துணைக்கு ஆள் வேணும்ல, அதனாலதான் நாத்து வீட்டிலே இருக்கேன். இந்த சின்ன குட்டி வேற இந்த லீவுல அது வேணும் இது வேணும்னு கேட்டுட்டா பாத்துக்க. அதை செஞ்சு கொடுக்கறதுல நேரமெல்லாம் சரியா போச்சு, வெளியவே வர முடியல.
சரிக்கா, அப்புறம் என்ன நீ எதுவுமே சொல்லாம இருக்க? நாங்களாம் கேள்விப்பட்டது உண்மையா? நிச்சயதார்த்தம் ரெண்டு மாசம் தள்ளி போயிருக்காமே.
ஆமா பெரிய பொண்ணு,
நல்ல விஷயங்களா வச்சிருந்திருக்கியே, நீ ஒன்னும் சொல்லாம இருந்துட்டியே. ராமகிருஷ்ணாக்கு கல்யாணம் ஆயிட்டான், நிச்சயதார்த்தம் ரெண்டு மாசம் தள்ளி போயிட்டான். இதெல்லாம் நீ எங்ககிட்ட சொல்லலைன்னா எப்படிக்கா எங்களுக்கு தெரியும்?
அதான் பத்மா சொல்லிட்டாளே. வேற என்ன இன்னொரு விஷயம் இருக்கு.
என்ன விஷயம்க்கா?
நேற்று ஞாயிற்றுக்கிழமை ரம்யா வீட்டுல வந்திருந்தாவ.
எனக்கா சொல்லுத? எங்களை கூப்பிட்டுருக்கலாம்ல.
அவிய வாராவன்னு எங்களுக்கே தெரியாது. ஆனா திவ்யாக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கு பாத்துக்க. புள்ள சொல்லாம அடிக்கடி வாசலையே பார்த்துட்டு பார்த்துட்டு அலையுதா. நானும் அத்தானும் இருக்கும், அவ பாட்டுக்கு வாசல்ல யாரையோ தேடிக்கிட்டே அலையுதா. என்னன்னு கேட்டா ஒண்ணும் இல்லைங்க. ஆ பிறகு பிறகு கொஞ்ச நேரத்துல ரம்யாவும் அவ புருஷனும் வந்தாவ. அப்புறம் தான் புரிஞ்சது ரம்யா வீட்டுல வாரேன்னு சொல்லியிருக்காவ, அதனாலதான் தேடிக்கிட்டு அலைஞ்சிருக்கான்னு. ஐயோ உள்ளதான் நுழைஞ்சிருக்காவ பாத்துக்க. அது வரைக்கும் சுடிதார்ல சுத்தி கிளஞ்சவா எப்போதான் தாவணியை மாத்தினாலும் தெரியல, உடனே தாவணியில வந்து நிக்கா.
அவிய வந்தா இவளுக்கு என்னக்கா ஆர்வம்?
அவிய வந்து அவிய மட்டுமாடி வருவாவ.
பிறகு வினோத்து கூட வந்தானா?
ஆமா பெரிய பொண்ணு, அதுக்குதான் அவ அப்படி அலைஞ்சிருக்கா.
ஓஹோ,
அத்தான் என்னக்கா சொன்னாவ அவிய வந்ததுக்கு? அவர் என்ன நல்ல முறையில தான் விசாரிச்சாரு. சரிக்கா, நடந்த பிரச்சனையெல்லாம் மறந்துட்டாவல்ல, அதுவே போதும். ஆமா பத்மா.
சரிக்கா, அவிய எதுக்கு வந்தாவளாம்?
அத்தாங்கிட்ட பேசணும்னு தான் வந்திருக்காவ.
எனக்கா சொல்ற? பொண்ணு கேட்கவா?
ஆமா பெரிய பொண்ணு. ஆனாலும் வினோத் தம்பிக்கு ரொம்ப தான் தைரியம்.
ஏன்க்கா அப்படி சொல்ற?
திவ்யாவோட அப்பா கிட்டே வந்து நானும் திவ்யாவும் லவ் பண்ற விஷயம் உங்களுக்கு தெரியும் தானே மாமா அப்படின்னு கேட்காரு. எனக்கு தூக்கி வாரி போட்டுட்டு பாத்துக்க.
உண்மையாவே காதலிக்க தானே நீ செய்தாவ, அதுக்குதான் அந்த தம்பி அப்படி வந்து கேட்டிருப்பாரா இருக்கும்.
அது சரிதான் நாத்து, இருந்தாலும் அத்தனை பேர் இருக்கிற சபையில அப்படி திடீர்னு சொன்னதும் எனக்கெல்லாம் அதிர்ச்சி ஆயிட்டு, என்ன சொல்றதுன்னே தெரியல. என்னக்கா பேசுதே? அன்னைக்கு ஊர் மக்கள் முன்னாடியே அவன் திவ்யா நான் கட்டிக்க போறவான்னு சொன்னான் அந்த பையன். கொஞ்சம் கூட கௌரவமே பார்க்காம அத்தனோட காலில் விழுந்துதானே பொண்ணே கேட்டான். அப்படி கேட்டவனுக்கு வீட்டுல வந்து கேட்கறதுக்கு என்னக்கா தைரியம் வேணும்? அப்ப அவன் எவ்வளவு ஆசை வச்சிருக்கான் திவ்யா மேல. நல்ல பையன்க்கா. ஆமா பத்மா, எனக்கும் தெரியுதுடி, என்னடி நான் செய்ய. சரிக்கா, அந்த பையன் பொண்ணு கேட்டதுக்கு அத்தை என்ன சொன்னாவ? அத்தை என்ன சொன்னாவ, நான் வாக்கு கொடுத்துட்டேன் இன்னொருத்தருக்கு அப்படின்னு சொல்லிட்டாவ. வாக்கு மாற மாட்டேன்ட்டாவ. எல்லாருக்கும் மூஞ்சி வாடி போச்சு பாத்துக்க. ரம்யா சொன்னா, சிவா தம்பி பேசினாவ, அந்த மகாலட்சுமி எங்க வீட்டுக்கு தந்துருங்கன்னு சொன்னாவ. ஆனா இவியதான் நான் வாக்கு கொடுத்துட்டேன், அதெல்லாம் என்னால மாற முடியாது அப்படின்ட்டாவ. ஏன்க்கா இப்படி பிடிவாதமா இருக்காவ? அவர் பட்ட அவமானத்தினால அவர் அப்படி பேசுறாரு. அவரை சொல்லியும் குத்தம் இல்ல. பிள்ளையோட வாழ்க்கலாக்கா. அப்படிதான் நானும் சொல்லுதேன். அது எங்க கேட்காவ? பிறகு பிறகு என்ன, ரெண்டு மாசம் கழிச்சு நிச்சயதார்த்தம், எல்லாரும் வந்துருங்க அப்படின்னு சொல்லி விட்டு அனுப்புனாவ.
நடக்காத கல்யாணத்துக்கு அத்தான் ஏன்க்கா இப்படி பண்ணுதாவ?
எனக்கும் தெரியுதுடி, நம்ம பிளான்லாம் தேவைப்படாது போல. ஏன் நீ அப்படி சொல்லுவீங்க? பிறகு என் மவளும் வினோத் தம்பியும் தான் பாத்துக்கிடுவாவல. என்ன நீ சொல்லுவீங்க? அந்த தம்பிக்கு தான் தைரியம் நினைச்சேன். ஆனா என் பொண்ணு அதை விட தைரியமா இருக்கா. புள்ள பூச்சி மாதிரி இருந்தா. காதல் வந்தது எப்படிதான் தைரியம் வந்துச்சோ தெரியல. யாரும் இருக்காவளேன்னு பார்க்க கூட மாட்டேங்க. நேத்து வந்திருந்தாவல்ல வினோத் தம்பியும் அவளும் பேசிக்கிட்டே இருக்காவ. அப்பா அம்மா இருக்காவளேன்னு அவளுக்கும் நினப்பில்ல, அந்த தம்பியோட மைனி அண்ணனும் இருக்காவளேன்னு நினப்பில்ல. சரி அவளுக்கு தான் அப்படி நினப்பில்லன்னு பார்த்தா அந்த தம்பிக்கு திவ்யா வீட்டுக்கு வந்திருக்கோங்கிறதே நினப்பில்ல.
சூப்பர்க்கா, அவனுக்கு என்ன பயம்? திவ்யா பிறந்த நாளுக்கு நைட்டு வெடி போட்டதே அவன் தானே. பிறவியும் அவன் பயப்பட போறான். அந்த நைட்டே வந்து வெடி போட்டான் உங்க வீட்டு முன்ன.
என்ன பெரிய பொண்ணு சொல்லுதே?
ஆமாக்கா, நான் மேல இருந்து பாத்துட்டு இருந்தேன். அவனும் என்ன பாத்துக்கிட்டான். உடனே மறைஞ்சு நின்னுக்கிட்டான்.
நாங்க எல்லாரும் வெடிய ரசிச்சுக்கிட்டு இருந்தோமே.
அதையும் தான் நான் பார்த்தேனக்கா. நீங்க எல்லாரும் நின்னிய, ஆனா அவன் அங்க நின்று திவ்யாவை தானே பார்த்துட்டு இருந்தான். எல்லாத்தையும் நான் மேல இருந்து பார்த்துட்டு தான் இருந்தேன்.
திவ்யாவும் பார்த்தாலோடி?
இல்லக்கா, திவ்யாக்கு தெரியாது போல, திவ்யா பார்க்கல.
என்ன பெரிய பொண்ணு சொல்லுதே? நாங்களாம் குருடன் குருடியெல்லாம் இருக்கோம் போல.
ஏன்க்கா அப்படி சொல்றத? அவன் வெடி போட்டுட்டு போயிட்டான். அதுக்கப்புறம் தான் வெடி சத்தம் இல்லல்ல.
ஆமா பெரிய பொண்ணு, வெடி முடியிற வரைக்கும் நாங்க வெளியே தானே நின்னோம். தெரு ஃபுல்லா பார்த்தோம் மடி யார் வெடி போட்டான்னு. ஆனா யாருமே காங்கல அந்த நேரத்துல. இந்த தம்பி எங்க ஒளிஞ்சு நின்னாரு?
உங்க வீட்டுக்கு பின்னாடி தான்க்கா.
சுத்தம் நல்லா பாத்துருக்கோமே நாங்க. திவ்யா இதை மட்டுமா மறைச்சிருக்கா, இன்னும் என்னெல்லாம் மறைச்சிருக்கா தெரியுமா?
என்னக்கா சொல்லுதிய? அவளுக்கு தான் தெரியாத வெடி போட்டது.
என்ன பெரிய பொண்ணு சொல்லுத? அந்த தம்பி அதுக்கப்புறம் சொல்லியிருக்க மாட்டாராங்க போன்ல. அதான் அவிய போன் பேசுதாவளே.
ஓஹோ, போன்லாம் பேசுதாவளா?
ஆமா பெரிய பொண்ணு. இன்னும் என்னெல்லாம் அண்ணி மறைச்சிருக்கா? அதை ஏன் கேட்க நாத்து, அதெல்லாம் பெரிய பெரிய வேலையெல்லாம் பார்த்துட்டு வந்திருக்கா. என்ன நீ சொல்லுதியே? ஆமா, ஒரு நாள் கோயிலுக்கு போறேன்னு சொன்னால பத்மா. ஆமாக்கா. வரும்போது கூட துணியெல்லாம் ரத்தம் கரையோட வந்தாளே. ஆமாக்கா, யாருக்கும் உதவி செஞ்சேன்னு சொன்னா. அது அவ யாருக்கு உதவி செஞ்சிருக்கான்னு தெரியுமா? யாருக்குக்கா? வினோத் தம்பியோட அம்மைக்கு தான். என்னன்னு சொல்லுதியே? ஆமா நாத்து, அது மட்டும் இல்ல, அவியலுக்கு ரத்தம் தேவைப்பட்டிருக்கு, ரத்தமும் கொடுத்து உதவி செஞ்சிருக்கா. அதை அவ யாருக்கிட்டையுமே சொல்லாம வந்துட்டாளாம். என்னக்கா சொல்லுது, ரத்தம்லாம் கொடுத்தாளா? ஆமா பத்மா.
நம்ம பிள்ளை இவ்வளவு உதவி செஞ்சிருக்கா, அந்த நன்றி கூட இல்லாம அவ பேசினாலக்கா. பிள்ளைய என்ன வார்த்தைலாம் பேசினா? இது தெரிஞ்சிருந்தா நம்ம அவளை சமட்டி இருக்கலாமே.
நம்ம பிள்ளைய நம்ம கிட்ட சொல்லலையேடி.
வேற எப்படிக்கா தெரிஞ்சது?
வினோத் தம்பியோட அப்பா தான் சொல்லியிருக்காவ இவர்கிட்ட.
அத்தானை எங்கக்கா பார்த்தாராம்?
வீட்டுக்கே வந்துட்டாராண்டி.
என்னக்கா சொல்லுது? நம்ம எங்க போயிருந்தோம்?
நம்ம அன்னைக்கு கோயிலுக்கு போயிருந்தோம்ல பத்மா, அன்னைக்கு தான் வந்திருக்காரு. குருவ மாத்த கூட உங்க வீட்டு முன்னாடி கார் நின்னுச்சுன்னு ஒரு நாள் சொன்னாவ பாரு.
ஆமா,
அவர் தான் வந்திருக்காரு.
அவர் என்ன சொன்னாராம்? அவர் கொண்டாடி செஞ்ச தப்பெல்லாம் நியாயப்படுத்த வந்தாரா?
அப்படிலாம் அந்த அங்கிள் பேச மாட்டாங்கக்கா. மன்னிப்பு தான் கேட்க வந்திருப்பாங்க.
சரியா சொன்ன பெரிய பொண்ணு.
அப்படின்னா அவர் மன்னிப்பு தான் கேட்க வந்தாரா?
ஆமா பத்மா, மன்னிப்பு தான் கேட்க வந்திருக்காரு. பிறகு பொண்ணும் கேட்டிருக்காரு. என் பிள்ளை ஆசைப்படுதான் பொண்ணு கேட்டுட்டாங்கன்னு கேட்டிருக்காரு.
ஓ அப்படியா? அத்தான் என்னக்கா சொன்னாவலாம்?
வினோத் தம்பி கிட்ட என்ன பதில் சொன்னாரோ அதே தான் அங்கேயும் சொல்லியிருக்காரு.
வாக்கு கொடுத்துட்டேனா?
ஆமா பத்மா, அதே தான் சொன்னாவலாம். அவர் என்னமோ அவர் பொண்டாட்டி சண்டை போட்டதுக்கு தான் வந்து மன்னிப்பு கேட்க வந்திருக்காரு. பிறகு பிள்ளை ஆசைப்பட்டாலும் பொண்ணு கேட்டிருக்காரு. இவர் வாக்கு கொடுத்துட்டேன்னு சொன்னதும் எங்களால் எந்த பிரச்சனையும் வராதுன்னு அவரும் ஒரு வாக்கு கொடுத்துட்டு போகணும்னு இருந்திருக்காரு. போகும்போது தான் திவ்யாவோட போட்டோ பார்த்துட்டு இந்த பிள்ளைய தானே நான் இவ்வளோ நாளாக தேடிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு அவர்கிட்ட சொல்லியிருக்காரு. பிறகுதான் மற்ற விவரத்தை எல்லாத்தையும் சொல்லியிருக்காரு, ரத்தம் கொடுத்தது எல்லாத்தையும். அதுக்கப்புறமும் பொண்ணு கேட்டிருக்காரு. என் பையன் விரும்புதான், நாங்கள் நல்லா பார்த்துப்போம் அவளை, என் பொண்டாட்டியை பத்தி நினைக்காதீங்க, அவளை நாங்க பாத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு இவர் வாக்கு கொடுத்தது கொடுத்தது தான், இனிமே அதை பத்திலாம் பேசாதீங்க அப்படின்ட்டாராம். சரின்னு அவரும் போயிட்டாராம்.
நான் சொன்னேன்லாக்கா அந்த அங்கிள் ரொம்ப நல்லவருன்னு. அந்த ஆன்ட்டி தான் பணத்தை மாதிரி பிடிச்சவங்க. பிறகு இந்த அங்கிள் ரொம்ப நல்லவங்க. இந்த விஷயம் அந்த அங்கிளுக்கு இப்போதான் தெரிய வந்திருக்கு. ஆனால் எங்களுக்கெல்லாம் முன்னாடியே தெரியும்.
எதை பத்தி சொல்ற பெரிய பொண்ணு?
திவ்யா வினோத்தோட அம்மாவை தான் கோயிலில் காப்பாற்றி அவங்களுக்கு ரத்தம் கொடுத்துருக்கான்னு அப்படிங்கிற விஷயம் எங்களுக்கு முன்னாடியே தெரியும்க்கா.
முன்னாடினா எப்போ பெரிய பொண்ணு?
அடுத்த நாளே எனக்கும் அவருக்கும் தெரியும்க்கா. நாங்கள் மறுபடியும் போயிருந்தோம்ல, அப்போதான் சிவா ரம்யாவுக்குமே தெரிய வந்துச்சு.
சிவரம்யாக்கும் தெரியுமா? அப்படின்னா அன்னைக்கு அவ்வளவு சண்டை நடந்திருக்கு, ஒரு வாரத்தை சொல்லலையே அவிய.
அது எல்லாம் சொல்லாததுக்கு காரணம் இருக்கு பத்மா.
என்னக்கா காரணம்?
அதுக்கும் காரணம் என் மாவா தான் சொல்ல வேண்டான்னு இருக்கா. ரம்யா கிட்ட சத்தியம் வாங்கியிருக்கா.
ஏன்க்கா?
அன்னைக்கு சண்டை நடந்தப்போ வினு தம்பி கூட ஏதோ சொல்ல வந்தாரு. அவ உங்களுக்கு என்னெல்லாம் பண்ணியிருக்கா தெரியுமா அப்படின்னு. அதை நீ கவனிச்சியா?
ஆமாக்கா, நானும் கவனிச்சேன். ரம்யா கூட ஏதோ சொல்லக்கூடாதுன்ட்டாளே.
அதை தான் சொல்ல வந்திருக்காரு. அதை அவ சொல்ல வேண்டான்ட்டா. ஏன்னா இவகிட்ட அவ பண்ணி கொடுத்த சத்தியத்துக்காக அவ எல்லாரும் சொல்லாமே இருந்துட்டாவ. ஏன் நீ திவ்யா அப்படி சொன்னாலாம்? இந்த விஷயம்லாம் வினோத் தம்பியோட அம்மைக்கு தெரிஞ்சா அவ என்ன சொல்லுவாவ? அப்ப என் மவனுக்காக தான் நீ எனக்கு உதவி செஞ்சியா அப்படின்னு தானே சொல்லுவாவ. அதை நினைச்சுக்கிட்டு தான் புள்ள சொல்லக்கூடாதுன்னு இருக்கா யார்ட்டையும்.
சொல்லுவாக்கா, அவ கண்டிப்பா சொல்லுவா. சொல்லக்கூடியவா தான். புள்ள கரெக்டா தான் கணிச்சிருக்கா.
அதனால இன்ன வரைக்கும் அவளுக்கு அந்த விஷயம் தெரியவே தெரியாதாண்டி.
தெரியாமையே இருக்கட்டும்க்கா.
அதான்க்கா எங்களுக்கு தெரிஞ்சிருந்தும் நாங்கள் உங்ககிட்ட சொல்லலை. ஏன்னா அவளே மறைச்சிருக்கா. உங்களுக்கு பயந்து தான் மறைச்சிருக்கான்னு நினச்சேன். ஆனால் பிள்ளை இப்படிலாம் கணிச்சிருக்கா. சரியான மூலக்காரி தான்.
அவ தான் மூளைக்கறி தானே. நேத்து அத்தான் அப்படியெல்லாம் பேசுனது மூஞ்சி வாடி போய் தான் வெளியே எல்லாரும் வந்தாவ. நான் ரம்யா அச்சு முறுக்கு கேட்டாலேன்னு ஒரு தூக்கோலையில போட்டு கொண்டு வரேன். திவ்யாவும் வேணும் தம்பியும் பேசிக்கிட்டு இருக்காவ.
என்னக்கா சொல்லுத? அத்தான் அவளை பேசினாவன்னு சொன்னேன்.
பேசினா என்ன, அவியலுக்கு என்ன கவலை? அவிய ரெண்டு பேருக்கும் ரொம்ப நம்பிக்கை, ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துருவோன்னு. அவிய நம்பிக்கை நம்ம ஏன் வீணாக்குவானே? தம்பி போகும்போது ஒரு வார்த்தை சொல்லிட்டு போச்சு,
என்ன சொன்னா?
திவ்யாவை இன்னும் ஒரு வருஷம் படிக்க வைங்க, அவ படிக்கணும்னு ஆசைப்பட்டா அப்படின்னு சொல்லிட்டு போனாரு.
ஓஹோ,
அதுக்கு அவர் ஒத்துக்கிட்டாரு.
சூப்பர்க்கா.
ஆமா பெரிய பொண்ணு, அவியெல்லாம் போன பிறகு நான் அவர்கிட்ட கேட்கேன், வினோத் தம்பியோட அப்பா வந்ததை ஏன் சொல்லலைன்னு. அவர் ஒரே அழுவையா பிள்ளைகிட்ட அழுதுகிட்டு என்னைய மன்னிச்சிருமா அப்படிங்காரு. என்னன்னு சொல்லுதியே, எங்க அப்படி பண்ணலாம்? ஆமா நாத்து, குற்ற உணர்ச்சியா இருக்கு அவருக்கு. இப்படி பிள்ளைய பெற்றதுக்கு நான் பெருமைப்படுதேன்னாரு.
பெருமை தானக்கா, உதவியும் செஞ்சுட்டு சொல்லாம இருக்கிறதெல்லாம் பெருமை இல்லையா? சின்ன உதவி பண்ணிட்டு ஒவ்வொரு ஆளுக்கு எவ்வளவு பெருமை பத்திக்கிட்டாலே தெரியுமா? ஆனா இவ இவ்வளவு பெரிய காரியம் பண்ணிட்டு அமைதியே இருந்துட்டாளே.
ஆமா பத்மா, அதை நினைச்சுதான் அவருக்கு ரொம்ப குற்ற உணர்ச்சியா இருக்கு. பிள்ளை இப்படிலாம் செஞ்சிருக்கா, நம்ம இப்படி அவசரப்பட்டுட்டோமேன்னு அவர் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காரு.
பிறகு என்னக்கா கல்யாணத்தை நிப்பாட்ட வேண்டியதானே?
வாக்கு கொடுத்துட்டேன், கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு சொன்னா பிள்ளைக்கு தானே அவமானம் அப்படிங்காரு. அவர் சொல்றதும் சரிதானே. அதனால நானும் எதுவும் சொல்லலை. அதுக்கப்புறம் நானும் சொன்னேன், தம்பி சொன்ன மாதிரி அவளை படிக்க வைப்போம், அதுக்கப்புறம் கல்யாணத்தை பத்தி பேசுவோன்னு. அவரும் சரின்னு இருக்காரு.
சரிக்கா, அப்போ நம்ம பிளான்லாம் தேவையில்லை போல.
அப்படி தாண்டி நினைக்கேன்.
கதை வேற ரூட்ல எல்லாம் போய்கிட்டு இருக்கு.
ஆமா பெரிய பொண்ணு,
இப்போ அத்தான் இல்லையாங்க வீட்டுல?
அண்ணன் டவுன் வரைக்கும் போயிருக்காவ, சாமான் வாங்கணும்னு. நாளைக்கு கடை திறக்க போறாவ. ஒரு வழியா கடை திறக்க போறானே அண்ணன். ஆமா நாத்து, அவிய வந்து பேசினதுக்கு அப்புறம் உங்க அண்ணன் மூஞ்சி பொலிவோட தான் அலைதாவ. சூப்பர் அண்ணி, கேட்கவே சந்தோஷமா இருக்கு.
பூவு, குழம்பு வச்சு முடிச்சாச்சா?
வச்சுக்கிட்டு தானே இருக்கேன்.
பசிக்குது பூவு.
இன்னும் அண்ணா இப்ப எடுத்துட்டு வந்துருந்தேன். உள்ள போய் உட்காரும், கொண்டாரேன்.
சரி சீக்கிரமா கொண்டா.
வாயா.
ஆமாமா. என்ன இன்னைக்கு மீன் குழம்பா?
ஆமாயா.
எட்டு பிள்ளைகள் பெத்தும் நீங்க ரெண்டு பேரும் தனியா பொங்கி சாப்பிடுற அளவுக்கு உங்களை கொண்டு விட்டுட்டோமே, அதாம்மா எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு. நான் கூட உங்களை விட்டுட்டேனே.
அதனால என்னையா?
குடும்பம்னு வந்தாச்சு, இனிமே அவங்கவுங்க குடும்பத்தை தானே பார்க்க முடியும். ஆமா ஐயா.
இன்னும் அப்பா சாப்பிட போறவ, நீ வந்து சாப்பிடுவா.
வேண்டாமா, நான் வீட்டுல போய் சாப்பிட்டுக்கிட்டேன்.
அப்போ ஒரு கிண்ணில வச்சு தரட்டுமாயா? வீட்டுக்கு கொண்டு போய் சாப்பிடு.
வேண்டாமா, இருக்கட்டும்.
எங்கேயா போயிட்டு வர? பையன் கையுமா வந்திருக்கே?
டவுன் வரைக்கும் போயிட்டு வந்தேம்மா. சங்கரி காய்கறி கேட்டா அதான் வாங்கிட்டு வரேன். உங்களுக்கு ஏதாவது காய்கறி வேணுமா? இதுல இருந்து எடுத்துக்கிட்டீங்களா?
வேண்டாயா, வீட்டுல காய்கறிலாம் இருக்கு, அப்பா ஏற்கனவே வாங்கிட்டு வந்திருக்காவ.
ஐயா டவுனுக்கு போயிருந்தேன்ல, பரோட்டா வாங்கிட்டு வந்திருக்கேன். ரெண்டு பேரும் வாங்க சாப்பிடுங்க. வேண்டாம் வெற்றி, அம்மா மீன் குழம்பு வச்சிருக்கா, நல்லா இருக்கும்ல, அதனால எனக்கு வேண்டாம் வெற்றி. வீட்டுல உன் பிள்ளைகிட்ட கொண்டு கொடு, சாப்பிடுவா. அவளுக்கு தானே பரோட்டானா பிடிக்கும். ஆமா ஐயா. சரியா, நான் கிளம்புதேன். சரி வெற்றி,
பாத்து போயா.
எம்மோ இப்பதான் எனக்கு ஒண்ணு நினைவு வருது.
என்னையா?
டவுனுக்கு போன இடத்துல என் அத்தம்மாவை புருஷனை பார்த்தேன்.
யாரு, ராணியோட புருஷனையா?
ஆமாமோ.
ஏயா அவியலெல்லாம் பாக்க? பார்த்தும் பார்க்காத மாதிரி வந்துட வேண்டியதானே.
நானும் அப்படிதாமோ நினைச்சேன். அந்த அண்ணன் தான் இனி பாத்துக்கிட்டாவ. பிறகு என்ன பண்ண, பேசித்தானே ஆகணும். அதாமோ பேசிட்டு வந்தேன்.
அவியெல்லாம் நல்லா வாழ்ந்துட்டாவ.
என்னம்மா செய்ய, நம்ம நேரம் சப்பட்டையா இருக்கு. அதுக்கு என்னம்மா பண்ண? என்ன செஞ்சாலும் திருப்தி ஆக மாட்டேங்குது. மனசுக்கே சங்கடமா இருக்குமா. சரியா, கவலைப்படாத, இப்போ நல்லா தானையா இருக்கு. நம்மளும் நல்லா வாழுவோம், நம்மளுக்கும் நல்ல நேரம் வரும். எதையும் நினைச்சு கவலைப்படாதயா. சரியா, நான் கிளம்புதேன், நீங்க சாப்பிடுங்க. சரி வெற்றி.
பிள்ளை மூஞ்சி வாடி போயிட்டானே, பழசெல்லாம் நினைக்காம போல இருக்கு பிள்ளை.
ஆமா பூவு, என்ன செய்ய, அவன் நினைச்ச வாழ்க்கை கிடைச்சிருந்தா அவன் நல்லா இருந்திருப்பான். என்ன செய்ய, கிடைக்கல. அதை நினைச்சு இப்போ வருத்தப்பட்டு என்ன செய்ய, நல்லா இருப்பான்.
கையில் ராமகிருஷ்ணா வரோம்.
ஓ அப்படியா? என்ன ராமகிருஷ்ணா?
வேலையில முடிச்சிட்டேன் கையில, கிளம்ப வேண்டியதான்.
சரி ராமகிருஷ்ணா, கிளம்புவோம்.
சரி கையில, அப்ப நான் கிளம்புறேன், நீ அவங்க கூட ஸ்கூட்டில வந்துரு.